நான் நான்காண்டு காலம் மூன்று மாத காலம் நல்லாட்சியை தந்தாரே அருமைக்குரிய அண்ணன் edapadiyar அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே சேலம் மாநகர் எப்படியெல்லாம் பயன்பெற்றது. சேலம் மாநகர் மாத்திரமல்ல, tamilnadu எத்தகைய விதத்திலே பயன்பெற்றது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் தர முடியாத அளவுக்கு ஒரே முதலமைச்சர் தந்தார் என்று சொன்னால் அவர்தான் எங்கள் edapadiyar அவர்கள். நாற்பதுக்கு மேற்பட்ட கலை அறிவியல் கல்லூரிகளை ஒரு மாநிலம் பெற்று தந்தது என்று சொன்னால் அப்படி பெற்று தந்த பெருமை ஒரே முதலமைச்சருக்குத்தான் தாரும். அவர் உங்கள் வீட்டு பிள்ளை அருமையினர் edapadiyar அவர்களுக்குத்தான். ஐந்து சட்டக்கல்லூரிகள், அதற்கு மேலாக நம்முடைய வேளாண் கல்லூரிகள் என்ற அத்துணை கல்லூரிகளையும் தந்தார். சேலம் ஒரு காலத்தில் மாம்பழம் நகரம் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது சேலம் என்றால் பாலம், பாலம் என்றால் சேலம் என்று மாற்றி காட்டி தங்குதடையற்ற ஒரு போக்குவரத்தை உறுதி செய்த ஒரே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் தான் எங்களுடைய அருமையினர் edapadiyar அவர்கள். எத்தனையோ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருந்திருக்கிறார். சேலம் மாவட்டத்துக்கார சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் கூட இருந்திருக்கிறார். உலகத்திலேயே பத்து அறிவாளிகளை தேர்ந்தெடுத்தால் பத்து பேரில் ஒருவர் இருக்கக்கூடியவர் ஒருவர் இருப்பார், அவர்தான் ராஜாஜி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்டவர் கூட இந்த சேலம் மாநகரை, சேலம் மாவட்டத்தை புனர்த்தானம் செய்யவில்லை, மீட்டுருவாக்கம் செய்யவில்லை. ஆனால் மீட்டுருவாக்கமும் புனர்த்தானமும் புத்துருவாக்கமும் செய்த ஒரே பெருமைக்குரியவர் தான் எங்களுடைய edapadiyar அவர்கள். மகப்பேறு மருத்துவமனை, ஐயாயிரம் பெட்டுகள் கொண்டிருக்கிற மருத்துவமனை, இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட சேவை செய்திருக்கிறார் என்று நான் கேட்கிறேன். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மாட்சிமை தாங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து வைகை செல்வன் கேட்கிறேன், சேலம் மாநகருக்கு, சேலம் மாவட்டத்திற்கு நீங்கள் செய்திருக்கிற இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு திட்டத்தை உங்களால் சொல்ல முடியுமா? சவால் விட்டு சொல்கிறேன், இந்த கோட்டை மைதானத்தின் வாயிலாக ஒரு திட்டத்தை உங்களால் பட்டியலிட முடியுமா? எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. நிமிடத்துக்கு நிமிடம் கொலை நடைபெறுகிறது. இருநூறு நாட்களில் ஐநூத்தி அஞ்சு கொலைகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. என் பெருமைக்குரிய இந்த இயக்கத்தினுடைய போர்வாளாக விளங்கியவர், இந்த இயக்கத்தின் வித்தாக இருந்தவர், விதையாக இருந்தவர், உரமாக இருந்தவர் சண்முகம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த காட்சியை பார்த்தபோது பொதுச் செயலாளர் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். தொண்டர்கள் எல்லாம் கதறி அழுதார்கள். ஆக ஒரு பகுதி செயலாளராக இருக்கிறவருக்கு பாதுகாப்பில்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மண்டல குழு தலைவராக இருந்தவருக்கு பாதுகாப்பில்லை என்று tamilnadu முழுவதும் எங்கு பார்த்தாலும் கொலை நகரமாக தலைநகரம் மாறிக்கொண்டிருப்பதை எண்ணி பார்க்கிற போது சட்டம் ஒழுங்கு எங்கே போயிருக்கிறது?
சட்டம் ஒழுங்கு சந்தி சீரித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய முதலமைச்சர், உள்துறை இலாக்காவை கையில் கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இதை கட்டுப்படுத்த தவறிவிட்டாரே. ஏன் ஒரு தேசிய கட்சியின் தலைவர், பகு சமாஜ் கட்சியினுடைய தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர், தேசிய கட்சி அதனுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சாதாரணமாக எட்டு பேர் உள்ளே இருந்து கொலை செய்துவிட்டு வெட்டி அவரை படுகொலை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். உண்மையான குற்றவாளிகள் யார் என்று ஆயிரம் கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதற்குரிய விடையை இந்த அரசு இதுவரை தரவில்லை என்பது வெட்கக்கேடாக இல்லையா? ஏன் இது இது மாத்திரமல்ல, கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் எழுபது பேர் ஒன்றல்ல இரண்டல்ல எழுபது பேர் அப்பாவி மக்கள் விஷ சாராயத்தை குடித்து, எத்தனால் கலந்திருக்கக்கூடிய சாராயத்தை குடித்து, மெத்தனால் கலந்திருக்கிற சாராயத்தை குடித்து செத்து போனார்களே. அந்த அந்த மக்களை பார்க்க முதலமைச்சர் போய் பார்த்தாரா? எப்போதாவது போய் பார்த்திருக்கிறாரா? இல்லையே. மணிப்பூருக்கு பிரதமர் போக வேண்டும் என்று சொல்கிறார். மணிப்பூருக்கு பிரதமர் போக வேண்டும் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தும் கூட. ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு இந்த முதலமைச்சர் போயிருக்கிறாரா? அப்பாவி மக்கள் எழுபதற்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனார்களே, என்ன பதில் சொல்கிறார்? இதுவரை எதுவுமே இல்லை. பத்து தினங்களுக்கு முன்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது என்ன நடந்தது தெரியுமா நண்பர்களே? அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேர்தல் நடந்த அன்னைக்கே முண்டியம்பாக்கத்தில் ஆறு பேர் சாராயம் குடித்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். பூசி மொழியது அரசாங்கம். என்ன சொன்னது தெரியுமா? உடன்பிறப்புகளே, நண்பர்களே, பொதுமக்களே, இவர்கள் பாண்டிச்சேரியிலிருந்து பாக்கெட் சாராயம் வாங்கி வந்து குடித்திருக்கிறார்கள் என்று. அப்ப பாண்டிச்சேரியிலே குடிக்கிறவனுக்கு சாவில்லை, அதை வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டிலே குடித்தால் சாவு என்று சொன்னால் யார் நம்புவார்கள்? இதை ஏற்க முடியுமா? இதை நம்ப தயாராக இல்லையே. ஒரு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து பேசுகிற பேச்சா இது? இதைத்தான் tamilnadu முழுவதும் மக்கள் எண்ணி கொதித்து போயிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் பிரச்சனைகள் கொடுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் tamilnadu முழுவதும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது இடத்தை பிடித்து விட்டீர்கள். என்ன செய்து விட்டீர்கள்? நீட் தேர்வுக்கு ரத்து செய்யப்பட மாட்டாது என்று நேற்றைய தினம் அந்த கல்வித்துறை அமைச்சர் பிரதான் தர்மேந்திர பிரதான் சொன்னாரே, நாடாளுமன்றத்தில் நீங்கள் முற்றுகையிட்டிருக்க வேண்டாமா? கேட்கிறேன் வைகை செல்வன் முதலமைச்சரை பார்த்து, நாற்பதுக்கு நாற்பதும் பாண்டிச்சேரி உள்ளிட்டு என்று மாறுதட்டி கொண்டிருக்கிறீர்களே, எத்தனை கோடி செலவு செய்தீர்கள்? என்னெல்லாம் பணம் பட்டுவாடா ஆனது? ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் செய்யாமல் மக்களோடு இணைந்து இசைந்து ஏணியாக தோணியாக கிளப்பணியாற்றி எதுவுமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இங்க இருக்கிற தொண்டர்கள் அவர்கள் கை காசுகளை போட்டு ஒவ்வொரு இடங்களிலும் வாக்கு சேகரித்தார்களே, அப்படி சேகரித்தவருடைய லட்சியம்தான் ஒரு சதவீதம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும் இயக்கமாக tamilnadu மக்கள் எங்கள் இயக்கத்தை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீட் தேர்வுக்காக நாடாளுமன்றத்தில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முற்றுகையிட வேண்டாமா? காவிரி பிரச்சனை இருந்தது. முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தோம். அப்போது பெரிய இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கிறோமே, நாடாளுமன்றம் செயல்படவில்லையே. அப்படி செய்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட நாடாளுமன்ற உறுப்பினர்களும். நீங்கள் இதுவரை செய்திருக்கிறீர்களா? அமலாக்கத்துறைக்கு பயந்து, ஈடிக்கு பயந்து கைகட்டி கொண்டு மோடிக்கு சேவகம் செய்துவிட்டு இங்கு மோடியை எதிர்ப்பதை போல நாடகம் ஆடிக்கொண்டு வாக்குகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களே, வெக்கமாக இல்லையா? வேதனையாக இருக்கிறது. ஆக இது ஒன்றல்ல இரண்டல்ல, ஓராயிரம் விஷயங்கள். எங்கு பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. இந்த ஆட்சியை பற்றி ஒரு கவிஞன் சொன்னான், லஞ்சம் வாங்கினேன் கைது செய்தார்கள், லஞ்சம் கொடுத்தேன் விடுதலை செய்தார்கள் என்று. இந்த ஆட்சியின் லட்சணம் அப்படி இருக்கிறது. பஞ்சசீல கொள்கை பழகி வந்த நம் தேசம் லஞ்சசீல கொள்கை நடத்துவதை என்ன சொல்ல? கல்விக்கு லஞ்சம், கல்யாண லஞ்சம், வேலைக்கு லஞ்சம், அந்த விவரம் சொல்ல லஞ்சம். இப்படியே போனால் இந்த ஆட்சியினுடைய நிலைமை என்னாகும்? கோப்புகளை நாடாவும் கொடுக்காமல் அவிழ்வதில்லை. அப்படி அவிழ்கின்ற கோப்புகள் நத்தைகள் நத்தைகள். சில்லறை சத்தம் மட்டும் செவியில் விழுந்தால் கோப்புகளின் நாடாவும் கலண்டு விழுந்தோடும், அதிலே கையெழுத்துகளும் பரிமாறும். நான் உச்சபட்சமாக சொல்லுகிறேன், திமுக ஆட்சியை பார்த்து பிரசவத்திலெல்லாம் தலைதான் முதலில் வருமென தாய்மார்கள் சொல்லுவார்கள். பிரசவத்திலெல்லாம் தலைதான் முதலில் வருமென தாய்மார்கள் சொல்லுவார்கள். ஆனால் திமுக ஆட்சியில கைதான் முதலில் வரும், காசு தந்தால் மிச்சம் வரும் என்கிற நிலையில் தானே இந்த ஆட்சி இருக்கிறது என்கிற அலங்கோலத்தை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? நான் கேட்கிறேன். ஒரு சில பேர் என்னை பார்த்து கேட்பார்கள், இவ்வளவு ஆட்சி அலங்கோலமாக நடைபெறுகிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக பிரமாதமாக எதிர்கட்சியாக இருக்கிறது, நான்கு வருட காலம் மூன்று மாத காலம் நல்லாட்சியை தந்தீர்கள், ஆனால் என்ன இப்படி நாடாளுமன்ற தேர்தலில் இப்படியாகிவிட்டது என்று கேட்கிற போது அவர்களை பார்த்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், வாக்காளர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? எங்கள் ஊரில் ஒரு வாக்காளர் வாக்களிக்க போனார். அவர் சொன்னார், ஐயா என் பேர் குப்புசாமி, எனக்கு வயது அறுபத்தி எட்டு என்று சொல்லி வாக்களித்து விட்டு கையிலே மையையும் வைத்தார்கள். உடனே அவர் வாக்களித்து விட்டு வெளியே வருகிற போது தேர்தல் அலுவலரை கேட்டார், ஐயா என்னுடைய மனைவி பெயர் லட்சுமி, அறுபத்தைந்து வயது, வாக்களித்து விட்டார்களா, பார்த்து சொல்ல முடியுமா என்று கேட்டார். பார்த்த உடனே, ஆமா ஐயா லட்சுமி அம்மா உங்க மனைவியா அறுபத்தஞ்சு வயசு வாக்களித்துட்டாங்களே அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேட்டார். அரை மணி நேரம் ஆச்சுன்னு. உடனே அவர் சொன்னாரு, அவர் கணவர், ஐயோ அரை மணி நேரத்துக்கு முன்னால வந்தா நான் பார்த்திருக்கலாமே அப்படின்னார். உடனே தேர்தல் அலுவலர் கேட்டார், அப்படியா நீ அம்மா கூட இல்லைங்களா, பிரிஞ்சிட்டீங்களா, ஏதாவது கஷ்டமா சண்டையா அப்படின்னு கேட்டார். இல்ல இல்ல, என் மனைவி லட்சுமி இறந்து போய் பத்து வருஷம் ஆச்சு, தேர்தலுக்கு கரெக்டா ஓட்டு போட மட்டும் வந்துடுறா அப்படின்னு சொன்னார். இப்படி இருக்கிற இப்படித்தான் வெற்றி பெறுகிறீர்கள். அதுவும் எங்க ஊர்ல ஒரு ப்ரொஃபசர் இருக்கிறார், நாராயணசாமி. அவர் எப்போதும் என்னை பார்த்தாலும் ஒரு மகிழ்ச்சியோடு பேசுவார். வண்டியில ஓய்வு பெற்றவர். அவர் சொல்வார், வைகை செல்வன் நீங்கள் அற்புதமாக பேசுகிறீர்கள். ஓங்கருடைய பிறந்து உயர்ந்த ஒரு சிறுவிலங்கி வீங்கொடியின் ஞானத்தை இருடகற்றி அங்கோர் நேர் தனியாடி வென்றதொரு ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழென்று நீங்கள் பேசுகிற போது நான் வியந்து போவேன், மிகுந்த ஆச்சரியப்படுவேன். என்னுடைய நான்கு ஓட்டு, என்னுடைய ஓட்டு, என் மனைவி ஓட்டு, ரெண்டு பிள்ளைகள் ஓட்டு உங்களுக்கு தான் என்று சொல்வார். ரொம்ப மகிழ்ச்சியா மகிழ்ச்சி, ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போயிடும். தேர்தல் முடிந்தது. அவரை பார்த்தேன், ஐயா வாக்களித்தீர்களா எனக்கு என்று கேட்டேன். நாலு நாள் தேர்தல்னால தொடர்ந்து விடுமுறை என்பதனால் சாரி வைகை செல்வன், நாங்க குடும்பத்தோடு திருப்பதி போயிட்டோம்னா. எங்களுக்கு கிடைத்த வாக்காளர்கள் இப்படி இருக்கிறார்கள். ஆக கூடுகிறது கூட்டம், எங்கு பார்த்தாலும் கூடுகிறார்கள். அடுத்த முதலமைச்சர் edapadiyar வருவார், அடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி வரும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்படி ஒன்று ரெண்டு கோட்டை விட்டு போய்விட்ட காரணத்தினால்தான் கோட்டைக்கு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த சூழ்நிலை வந்தாலும் அதிமுக கோட்டையை ஓட்டை போட எவராலும் முடியாது என்பதை நான் அசைக்க அசைக்க முடியாத நெஞ்சிரத்தோடு இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமில்லை, இப்ப எல்லாம் என்ன சொல்றான், அந்த அம்மா வந்துருவாங்களா, இல்ல இந்த ஐயா பலாப்பழம் வந்துருவாரா, அல்லது இன்னொருத்தர் இருக்கார ஒரு மிக்சி கிரைண்டர் மிக்சி வந்துருமா என்றெல்லாம் கேட்கிறார். குக்கர் வந்துருமான்னு கேட்கிறாங்க. நான் சொல்றேன், யாருக்கு இங்க வாய்ப்பு இல்லை, அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு இல்லை. கழுத்து வெளுத்தாலும் காகம் கருடனாக முடியாது, குறுக்கு சிறுத்தாலும் கிழவி குமரியாக முடியாது. இனிமேல் முடிஞ்சது முடிஞ்ச கதை தான், வாய்ப்பு இல்லை. அது பொதுக்குழு தீர்மானித்து விட்டது. இனி வந்தா கோஷ்டி பூசல் தான். பலாப்பழ வியாபாரம் ஒண்ணும் நடக்கல ராமநாதபுரத்துல தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் இங்க வருவதற்காக பார்க்கிறார். பலாப்பழம் எங்கேயாவது ரோட்டோரத்தில் வச்சு விச்சு பொழைச்சுக்கங்க. இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களை வந்து தொந்தரவு செய்யாது. டிடிவி தினகரனை பற்றி நான் அந்த கட்சி தொடங்குகிற போதே சொன்னேன். அந்த கட்சி அமமுக கட்சி ஒரு கறிக்கோழி போல தின்னு கொழு கொழுன்னு வளருமே தவிர குஞ்சு பொரிக்காது. அப்பயே எனக்கு போன் பண்ணி எல்லாரும் மிரட்டினான். அதுதான் இன்னைக்கு நடக்குது. ஆகவே இன்னைக்கு சாதாரண ஒரு நம்ம யார் போனாலும் பொதுச் செயலாளரை பார்க்கலாம். நேற்று நான் திருப்பத்தூரில் ஒரு இலக்கிய நிகழ்ச்சி முடித்துவிட்டு நேராக நான் அதனுடைய நெடுஞ்சாலை நகருக்கு வந்தேன். மாவட்ட செயலாளர் என்னுடைய நண்பர் வெங்கடாசலமும் அங்கு இருந்தார். பார்த்து விட்டு அவரை பேசிவிட்டு எப்படி இப்படியெல்லாம் அற்புதமாக நானே வந்து சேலம் மாநகருக்கு பேச வேண்டும், சில கால காரணங்களினால் என்னுடைய கால்வழி பிரச்சனை, நீங்கள் போய் பேசுங்கள் என்று சொல்லி ஒரு அன்பை பகிர்ந்து கொண்டு என்னை அனுப்பினார். மற்றவர்களாக இருந்தால் பார்க்க முடியுமா? நான்கு நாட்களாகும், பத்து நாட்களாகும், வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகும். ஆக நன்றாக நடந்து கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு எதற்கு இது போன்றிருக்கக்கூடிய புல்லுருவிகள்? இது திமுக செய்கிற வேலை, இது திமுக உளவுத்துறை செய்கிற வேலை. ஆக இதற்கெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சாது. இந்த இயக்கத்தை எவராலும் அசைத்து பார்க்க முடியாது. இந்த இயக்கம் சோதனை வருகிற போதுதான் அடிக்கடிக்க பந்து உந்தும், அறுக்கறுக்க வைரம் மின்னும் என்பதை போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது சோதனை வந்தாலும் வீறு கொண்டு எழுகிற இயக்கம். ஒருவர் ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து காட்டினார். ஐயா யாருக்கு வேணும்? புதுசா இருந்தது. எல்லாரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னாங்க. சரி, கசைக்கு இப்ப யாருக்கு வேணும்னு கேட்டார். அப்பயும் எனக்கு வேணும்னு கேட்டாங்க. சரி, ஒரு செகத்தில செகதியில புரட்டி எடுத்து இப்ப வேணுமான்னு கேட்டார். அப்பயும் எனக்கு வேணும்னா, என்னடா புதுசா இருந்தாலும் கேட்கிறான், கசக்கி வச்சிருந்தாலும் கேட்கிறான், சேற்றுல போட்டாலும் கேட்கிறானே அப்படின்னு. என்ன காரணம் தெரியுமா? அது எந்த நிலையில இருந்தாலும், புதிதாக இருந்தாலும் அது அழுக்கா இருந்தாலும் கசங்கிய நிலை இருந்தாலும் ஐநூறு ரூபாய் என்கிற மதிப்பை அது எப்போதும் இழப்பதில்லை. அப்படித்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் சக்தி இழக்காத ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இப்படிப்பட்ட பேரியக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அருமையினர் edapadiyar அவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு. இன்னைக்கு பாலசுப்ரமணியம் சட்டமன்ற உறுப்பினராக இங்கு இருக்கிறார். அதே சமயம் போன முறை சக்திவேல் இருந்தார். அண்ணன் வெங்கடாசலம் பணியாற்றி கொண்டிருக்கிறவர். இங்க இருக்கிற கழகத்தினுடைய பல்வேறுபட்ட நிர்வாகிகள் எல்லாம் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினராக pannerselvam அவர்கள் இருந்தார்கள். ஆக இது போன்று ஒவ்வொருவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டே இருக்கிற பெருமைக்குரியவர் தான் நம்முடைய பெருமைக்குரிய அரபி அண்ணன் edapadiyar அவர்கள். இன்னைக்கு மின் கட்டணம் எங்கே உயர்ந்திருக்கிறது. இந்த மின் கட்டணம் வந்து நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சாக்கடிக்கிற அளவுக்கு கரண்ட தொட்டா தான் சாக்கடிக்கும், ஆனா கட்டணத்தை பார்த்தாலே சாக்கடிக்குது. ஒரு விஷயம் தெரியுமா நண்பர்களே? அதாவது வந்து chennai யில ஒரு குடும்பம் இருக்கு வீடு, ground floor, first floor, second floor. Ground ஃப்ளோர்ல அவங்க அப்பா அம்மா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மூத்த பையன் இருக்கான், ரெண்டாவது மாடியில ரெண்டாவது பையன் இருக்கான். அப்படி இருக்கிற வேலையில மூணையும் சேர்த்து ஒரே ஆதார் கார்டுல இணைங்கிறான். மூணு மீட்டர் கிடையாது, மூணு கனெக்ஷன் கிடையாது, ஒரு நம்பர் தான். உன் வீட்டு நம்பர் எண்பதுன்னு வச்சுக்கோங்க. மூணு கனெக்ஷன் வச்சிருக்கீங்களா, மூணு மீட்டர் வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு கிடையாது என்று சொல்லி அந்த மூன்றையும் ஒன்றாக மாற்ற சொல்லி ஜீவோ அனுப்புனான். கடந்த வருஷம் பெரிய அதிருப்தி அதிருப்தி எழுந்தது, அப்படியே விட்டுட்டாங்க. நான் ஊர் ஊருக்கு கேட்டேன், என்னப்பா நாங்க ஒரு மூணு கனெக்ஷன் வச்சிருக்கோம், ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி பையங்க மூணு பேர் வச்சிருக்காங்க, மூணு மீட்டர் வச்சிருக்கிறதுக்கு உங்களுக்கு பொறுக்கலையா, ஏன் உங்க அப்பா எல்லாம் மூணு கனெக்ஷன் வச்சிருந்தாரு, நாங்க ஏதாவது கேட்டோமான்னு கேட்டேன்.
நான் சொல்றது இபி கனெக்ஷன், நீ எதை நினைச்சு கைதட்டுன்னு எனக்கு தெரியாது. ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அன்பு நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்களுக்கு சேர்த்து தான் நாங்க பேசுறோம். ஆக ரெண்டாயிரம் இருபது பதினொன்னு பன்னிரெண்டுல ஐயாயிரத்தி பதினெட்டு ஆயிரம் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடி இருந்துச்சு. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தொண்ணூத்தி ஆறு லட்சத்தி எழுநூத்தி பன்னிரெண்டு கோடியாக அதிகரித்து விட்டது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையிலே ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இருநூத்தி அறுபத்தோரு கோடியாக இருக்கிறது. இது அரசே ஏற்றது. நம்முடைய edapadiyar இருக்கிற போது அரசே ஏற்றி இந்த நிதி இழப்பை அரசு ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் மின் கட்டண உயர்வை ஏத்தல. இப்ப என்ன சொல்றான், அவங்க உங்க மேல திணிக்கிறாங்க. சிறு குறு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறு குறு தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நூறு யூனிட் மின்சாரத்தை கொண்டு வந்தவர் யாரு? புரட்சி தலைவி அம்மா. ஒரு கோடி பேர் பயன்படுறாங்க, ஒரு கோடி பேர். இன்னைக்கு இருபதனாயிரம் கோடி தனியாரிடமிருந்து கரண்ட் பில்லு மட்டும் வாங்க வேண்டியது இருக்கு. இந்த கரண்ட் பில்லை வாங்குறதுக்கு வக்கு இல்ல இந்த அரசாங்கத்தால. அவர்களை கட்டாயப்படுத்தி கரண்ட் பில்லை வசூல் செய்திருக்கலாமே, வசூல் செய்யவில்லை. இப்படி பல்வேறு இடர்பாடுகள் இருக்கிறது, பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. வணிக பயன்பாட்டுக்கு மாத்திரம் ஏறக்குறைய ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கூடுதலாக பணத்தை நிர்மாணித்த காரணத்தினால் வணிக பெரு வியாபாரம் எல்லாம், வியாபார பெருமக்கள் எல்லாம் கடையை மூடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் பிரச்சனைகள். இந்த மின் கட்டணம் உயர்வு மக்களை நசுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. துயரப்பட்டிருக்கிறார்கள், துன்பப்பட்டிருக்கிறார்கள். துயரத்திலே இருந்து அவர்களுக்கு ஒரு ஆறுதலை பெற வேண்டும், விடுதலையை பெற வேண்டும். இந்த மின் கட்டணம் என்பது ஸ்லாப் கூட மதிய அதிகரித்திருக்கிறார்கள். காலையில மாலை ஆறு டு பத்து, காலையில பீக் அவர்ஸ் பீக் அவர்ஸ் என்று சொல்லி டேரிஃப் போடுறாங்க. எப்பெல்லாம் பீக் அவர்ஸ் இருக்கிறதோ அப்ப அந்த டேரிஃப்ல கூடுதலாக பணத்தை வசூல் செய்யலாம் என்கிற நிலைமை வேறு உருவாகி இருக்கிறது. ஆக இவையெல்லாம் போனால் அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள். வியாபார மக்கள் வியாபாரம் செய்ய முடியாமல் வியாபாரத்தை விட்டே போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இங்க சாதாரண மக்கள், நான் வந்து இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் நான் பணம் கட்டிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கரண்ட் பில் கட்டுறேன், வீட்டு வாடகையை விட கரண்ட் பில் அதிகமாகிவிட்டது என்று சொல்லக்கூடிய நிலைமை இந்தியாவில ஒரு மாநிலத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் ஒரு ஒன்று மாவட்டம் மாநிலத்தில் தான். ஆக இதற்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்க வேண்டாமா? ஆகவே புதியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தம்பிமார்களே, நீங்கள் அத்தனை பேரும் என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தர வேண்டும். இன்னைக்கு பாமாயில் பருப்பு கிடைக்கவில்லை, மூன்று மாதமாக நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏழை எளியவர்களுக்கு பருப்பும் இல்லை, பாமாயிலும் இல்லை. மண்ணெண்ணெய் வாங்க போனால் ஐம்பது மில்லி நூறு மில்லி குறைகிறது. குறைகிறதா இல்லையா? ஐம்பது மில்லி நூறு மில்லி குறைவாக ஊத்துறான். அதோடு இல்லாம ரேஷன் கடை அரிசியை வாங்கிட்டு போனா நம்ம சாப்பிட முடியறதில்லை, ஆடு மாடு கோழிக்கு போட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தரமற்ற அரிசிகளை இந்த அரசாங்கம் தருகிறது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். தக்க பதிலடி கொடுப்பீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.